என்னக்கா பேத்தியார ஸ்கூல்ல வண்டியில ஏத்தி விட்டாச்சாக்கா?
ஆமாம்மா, நான் இப்பதான் ஏற்றி விட்டுக்கிட்டு வாரேன். ம்
ஏன்க்கா நீங்க அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு இருக்கிறிய? மருமவ வீட்டில் தானே இருக்கியா, அவகிட்ட சொல்லி இந்த பிள்ளைய வண்டியில ஏத்தி விட சொல்லக்கூடாதா? நீங்க ஏன் வீட்டில இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே?
என்னம்மா ஃபுல்லாக வீட்டில் ரெஸ்ட்டு தான். ஆ இந்த பிள்ளைய கொண்டு விட வர கொஞ்சம் நேரமாவது அப்படி நடந்தா காலு கொஞ்சம் இதமா இருக்குந்தா அந்த பிள்ளைய கொண்டு விட வர்றது பார்த்துக்க. அதுலேயும் இல்லாம அந்த பிள்ளை நான் கொண்டு விட்டா கொஞ்சம் சிரிச்சிட்டு பல்லடத்துக்கு போவா. அப்படியே சின்னதுலேருந்தே பழவிட்டா. அதான் காலையில கிளம்புன உடனே போமா அப்பமான்னு சொல்லிட்டு கையை வந்து பிடிச்சான். சரி பிள்ளைக்காக வர்றதுதான்.
ம் கொள்ளாங்க்கா, இதை மாதிரி தான் ஒற்றுமையாக இருந்தால் குடும்பங்கள்ல சண்டை கிண்டை வராமல் இருக்க பார்த்துக்கிடுங்க.
ஆமாம்மா, என்னத்த சொல்ல. ஆமா, உன் மருமக எங்க? இங்கேயே அவ அம்மைக்கு வீட்லையா?
அதை ஏன்க்கா கேட்குறீங்க? அவ வாரத்தில் ஒரு நாள் தான் இங்கே நிற்பா. தப்பு தப்பு, மாசத்துல ஒரு நாள் தான் இங்கே நிற்பா. மற்ற நாள் ஃபுல்லாக அவிய அம்மைக்கு வீட்டில் தான் நிற்பா.
அப்படியா? ஏன் உன் முவன் ஒன்றும் சொல்ல மாட்டானா? இங்க நெல்லு அம்மை கூட இருனிடுன்னு சும்மா அங்கேயே போய் நிக்கிய, நல்லாவா இருக்கா?
என்னத்த சொல்ல, நம்ம சொல்கிறத யாரு கேட்பா வீட்டுள்ள? அதனால தான் நான் எல்லாம் இப்போ ஒன்றுமே சொல்லியது கிடையாது. இருந்தா இரு, போனா போ. நீ இருந்தாலும் ஒன்று தான், இல்லாமல் போனாலும் எனக்கு ஒன்று தான். ஆமாம், உங்கள் மருமக எங்கேயும் போக மாட்டாளோ?
அதுவா, அவ அம்மைக்கு வீட்டுக்கு போனே தலைப்பாடா நான் அடிச்சுக்கிட்டாலும் அவ போக மாட்டா. வீட்டுக்குள்ளே தான் இருப்பாக்கா, எங்கேயும் போறது கிடையாது.
வீட்டுக்குள்ளே இருப்பாளா?
வீட்டுக்குள்ளே இருப்பானா ஊருக்குள்ளே தான் இருப்பா. வீட்டுக்குள்ளே இருக்க நேரம் குறவு தான். மற்ற நேரம்ல அந்த தெருவுக்குள்ளேயே எங்கேயாவது ஆடு மாடு மேயது மாதிரி மேய்ச்சிக்கிட்டு திரிவா.
வீட்டில் இருப்படம் கிடையாது பத்தியலா? நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டீங்களாக்கா? இல்லைன்னா உங்களுக்கு தான் சொல்ல ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் மூணுட்டையா சொல்லி விளக்க வேண்டியது தானே.
அவர் ஒரு விருப்பம். நம்ம யாரையும் பிடிச்சி வீட்டுக்குள்ள இருன்னு இருத்த முடியுமா? சின்ன பிள்ளைகளா, நம்ம என்னத்த சொல்ல. அதை விடு, அந்த பியாச்சை எடுத்தாலே தலைவியாதிர தான் வரும். அதை விடு.
என்ன சொல்ல மாலாக்கா, காணாத்த மாதிரி போறிய? ஐயே, நீங்க ரெண்டு பேரமா இருந்திய, நான் வேற யாரோ இருந்து பேசிட்டு இருக்கேன் வண்டியம்மா போயிட்டேன். கவனு சொல்ல பாத்துக்க. எங்க அவசரமா போன மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லம்மா, இன்னைக்கு காலையில பஸ் ஸ்டாப்ல போய் இருக்கவே இல்லை பாத்துக்க. அதான் கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாப் சைடில் போயிட்டு வருவோமான்னு வந்தேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறிய, எப்படியும் காலையில காலையில கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாப் உள்ள போய் இருந்து எடுத்து ஏதாவது விஷயத்த கலெக்ட் பண்ணிட்டு வந்துருவீங்களேக்கா? ஆமா, அதுல போனாதானே நாலு வீட்டு கதையும் பஸ் ஸ்டாப்ல வச்சு நாறுது. அங்க வச்சு போயினாதான் எல்லாமே தெரியுது பாத்துக்க. ஓ அப்படியா? அப்படி எனக்கா தெரிஞ்சு போச்சு. உன் மருமோ போன மாசம் அவி அம்மை கேட்டு போனவா இன்னும் இந்த மாசம் வரலையாமே, உள்ளதா? ஓ, இதெல்லாம் பத்தி பஸ் ஸ்டாப்ல நின்று பேசியாளுலாக்கும். ஆமா, பின்ன நான் என்ன வேலை வெட்டி இல்லாமல பஸ் ஸ்டாப்ல போய் இருந்து கதை கேட்க போறேன்? அங்க போனாதான் எல்லார் வீட்டு கதையும் காதுல வரும். நேத்தை கூட சின்ன பொண்ணுங்க என் மாமியாருக்கும் சண்டையா உள்ளதானக்கா?
ஆமா ஆமா, எல்லாத்தையும் தான் அங்க நின்று பேசியாலும்.
ஆமாக்கா, எல்லா விஷயமும் அங்க நின்று பேசோ பத்துக்கிடுங்க. ஆமா, உன் மருமோ முந்த நேரத்து பாத்திரத்தை எடுத்து மண்டையில அடிச்சிட்டாலும் உள்ளதா? யாரு சொன்னா? அப்படியெல்லாம் கிடையாதே. இந்த இல்லாத பொல்லாத கதையால எவன் உங்ககிட்ட சொல்லியது? கேள்விப்பட்டேம்மா, அதான் கேட்டேன். பாத்திரத்தை வச்சு மண்டையில அடிச்சுட்டாவ இந்த வீட்டுல இருந்துடுவாளாக்கும். நீ வேற புரியாம பேசிக்கிட்டு. அப்புறம் என்னக்கா, சின்ன பொண்ணு முட்டையெல்லாம் வாங்கி கொண்டு வீட்டுல வச்சாச்சாக்கா?
முட்டையா? எங்க முட்டை? எனக்கு எதுவும் தெரியாது.
ராணி கிட்ட முட்டைக்கு விலையை கேட்டுக்கிட்டு இருந்தா. நானும் மாமியாரு இருமலா இருக்குமா இருக்கும், முட்டை வச்சு கொடுக்கலான்னு நினைச்சியாலாம் நினைச்சேன்.
எனக்கெல்லாம் தெரியாதம்மா. அவ முட்டை கேட்டாலோ என்னத்தை கேட்டாலோ நீ நம்ம கிட்ட எல்லாம் சொல்லியது கிடையாது.
ஓ சரி சரி சரிக்கா, நீங்கள் ரெண்டா பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு நேரம் ஆகுது, நான் போறேன்னா. சரி போம்மா, இப்போ ஏதாவது விஷயம் தெரிஞ்சுன்னா சாயங்காலம் அந்த இது ரேஷன் கடை பக்கத்தில் வருவேன், சொல்லுன்னா. ஆ எத்தனை எவ்வளோ கிளம்புனாலும் தெரியலையே, இன்னைக்கு வேற லேட் ஆயிட்டு. யார் வீட்டு கதையெல்லாம் தெரிய போகுதுன்னு தெரியல. பாத்தீங்களாக்கா, அடுத்த வீட்டு கதையை அறியதுக்கு என்ன ஆவேசமா ஓடியான்னு பாருங்க.
ஆமாம்மா, போட்டு நேரம் போனோம் இல்லையா வயசான காலத்துள்ள, அதான் போய் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பாவே இருக்கிறது.
அடுத்த வீட்டில் உள்ள யாருக்க கதையனா இந்த கிழவி நல்லா பேசுவ பார்த்துக்கிடுங்க. உள்ளது முந்தா நேத்து இவளுக்கு மருமகளுக்கும் சண்டை. சண்டையில மருமோ ஒரு சொம்பு எடுத்து கிழவிக்கு மண்டையிலே அடிச்சிட்டா.
ஓ அப்படியா? அப்புறம் நீ கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லுச்சு.
ஆ, தான் வீட்டு கதை வெளியே தெரிஞ்சிடன்னு ஒரு அசிங்கத்தான், அதான் இல்லைன்னு சொல்லிட்டு ஓடியா.
ஓஹோ. ம்.
அப்புறம் உங்க வீட்டில் சண்டை நடக்கும்போது உங்க மருமோ கை கையில நீட்டுவாளா?
ஏம்மா இப்ப எதுக்கம்மா தேவையில்லாம அதை இதையும் பேசிக்கிட்டு? கொஞ்ச நேரம் உங்ககிட்ட உட்கார்ந்து பேசலன்னு வந்தா எல்லா கதையும் கேப்பிய.
இப்ப நான் என்ன தப்பா கேட்டேன்னு கோவப்படுறிய?
கோவப்படலம்மா, நான் கொஞ்ச நேரம் வீட்டில் போய் படுக்கணும், போறேன்.
சரி பின்ன போங்க. இவ்வளவு நேரம் எல்லா கதையும் இருந்து நல்லா கேட்டான். அவ வீட்டு கதையை கேட்டான்னு ஒட்டன்னு கிளம்பின்னு சொல்லிட்டாளே. பாட்டு பாட்டு, நாளைக்கு கதை தெரியாமலா போவோம், தெரியும் போது பாத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.